தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் வளர்ச்சித்துறை அலுவலர்களின் இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மில்கி ராஜா சிங், மாவட்ட செயலாளர் மணிசேகர் ஆகியோர்களின் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் பணியாளர்கள் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து மாநிலம் தழுவி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள ஊராட்சி செயலாளர் பணியிடங்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை காலி பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும் எனவும், ஊராட்சி செயலாளர்களுக்கு சிறப்பு நிலை, தேர்வு நிலை, வரையறுக்கப்பட்ட ஓய்வூதியம் உள்ளிட்ட விடுபட்ட உரிமைகளை வழங்க வேண்டும், உதவி செயற் பொறியாளர் நிலை பதவி உயர்வினை மேலும் காலதாமதமின்றி வழங்க வேண்டும், கலைஞர் கனவு இல்லம் மற்றும் ஊரக வீடுகள் பழுது நீக்கும் உள்ளிட்ட அனைத்து வீடுகள் கட்டும் திட்டங்களுக்கும் உரிய பணியிடங்களை ஏற்படுத்த வேண்டும், வளர்ச்சித்துறை ஊழியர் மீது திணிக்கப்படும் பிறதுறை பணிகளை முற்றிலும் கைவிட வேண்டும், கிராம ஊராட்சிகளை பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளாக தரம் உயர்த்தும் நடவடிக்கைகளை ரத்து செய்து மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளுடன் கிராம ஊராட்சிகளை இணைக்கும் நடவடிக்கைகளை முற்றிலுமாக கைவிட வேண்டும் எனவும், உள்ளாட்சி தேர்தல் பணிகளுக்கு நிரந்தர ஊழியர் கட்டமைப்பு வசதியினை மாநில, மாவட்ட, வட்டார அளவில் ஏற்படுத்த வேண்டும் என இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி பேருந்து நிலையத்தில் ஏற்றி சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
இன்றைக்கு அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் ஊரக வளர்ச்சித்துறையிலே நீண்ட கால நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்றி தர தமிழக அரசை வலியுறுத்தி இன்றைக்கு மாவட்ட தலைநகரங்களிலே இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அண்ணா ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகேவா?
அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலே இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த இருபத்தி ஒரு நிலுவை கோரிக்கைகளை இந்த தமிழக அரசு சீர்தூக்கி பார்த்து நிதி சாராத கோரிக்கைகள் தான் இந்த கோரிக்கைகள். இதுல எந்த விதமான நிதி சார்ந்த கோரிக்கைகள் இல்லை. ஊழியர்களுடைய குமுறல்களை இந்த தமிழக அரசு கேட்டு இன்றைக்கு வளர்ச்சித்துறை ஊழியர்களுடைய பணிச்சுமைகளை எல்லாம் கருத்தில கொண்டு இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தின் நிமித்தமாக இந்த தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்திலே ஏற்றிருக்கிறோம். இந்த தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓ எங்களுக்கு இது நேற்று எதா நேற்று நாள் தான் நேற்று தான் அவங்களுடைய பீரியட் முடிஞ்சு நேற்றுல இருந்து நாங்கள் பொறுப்பு எடுத்துருக்கிறோம். இனி வ- வரும் காலங்கள்ல எங்களுக்கு இன்னும் அதை விட பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னா கிராம ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி பிரதிநிதிகள் இருக்கும்பொழுது அந்த பணிகளை அந்தந்த ஊராட்சியில செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க தனி அலுவலர்களாக அதை சேர்ந்து செய்யணும். கண்டிப்பாக மக்களுடைய தேவைகளை என்றைக்குமே ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் செய்வதில் சுணக்கம் காட்டுவதே இல்லை என்பதை தெரிவிக்கிறோம். மெல்கி ராஜா சிங், மாவட்ட தலைவர்.